இங்க இருக்கக்கூடிய திமுக உதயநிதி ஸ்டாலின் போடுறாரு, அதுக்கு ஒரு கண்டென்ட், மிக கேவலமான ஒரு கண்டென்ட். இதுல கூட அரசியல் பண்ணி இதுல வந்து காழ்ப்புணர்ச்சியை உண்டு செய்து இதன் மூலமா ஓட்டு வாங்கலாம்னு நினைக்கிறது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம், எவ்வளவு கீழ் நிலையில அவங்க அரசியல்வாதிகளா இருக்கிறாங்க. வேணா எங்கேயாவது நாச்சியப்பன் பாத்திரங்கள்ல போய் வேணா வெங்கலம் வாங்கிட்டு வந்து மாற்றுத்திறனாளி கிரிக்கெட் போட்டிக்கு கப்பு கொடுத்த கும்பல் தானே நம்ம. நாம போய் ஒலிம்பிக் எல்லாம் பேசுற அளவுக்கு நமக்கு ஏதாவது அறிவு இருக்குதா? நீங்க இங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்கறத நான் வேண்டாம்னு சொல்றேன், நீங்க பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கலாம். நீங்க பண்ற ஊழலுக்கு, நீங்க பண்ணக்கூடிய அநியாய வரி உயர்வுக்கு, நீங்க நீங்க பண்ணக்கூடிய மின் கட்டண உயர்வுக்கு எங்க மாணவர்களுக்கு மாசம் பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கலாம். அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, நான் மாற்றுத்திறனாளி இல்லடா, என்னைய பார்த்து மாற்றுத்திறனாளி நினைக்காதீங்கடா, நீங்க எல்லாரும் ரெண்டு கோடி ஓட்டு போட்டு உட்கார வச்சிருக்கீங்களே இந்த உதவாக்கற, இவனுங்க மாற்றுத்திறனாளிங்கிறத நான் நிரூபிச்சு காட்டுறேன்டா. இந்த கண்டென்ட் எழுதி கொடுத்தவன செருப்பாலேயே அடிக்கணும் முதல்ல எங்க தலைவனுக்கு. உதயநிதி எப்படி இவனை மாட்டி விடுற கதை, நமக்கு எந்த அளவுக்கு தெரியுமோ அதுதான் பேசணும். நாளைக்கு திமுக கனிமொழி ரெண்டா உடைச்சி நாலா உடைச்சு கூட நிப்பாட்டுவாங்க. இதுல உறவுகள்லாம் அத்தை தானே, மருமகன் தான் பண்ணி சிஎம்மா இருந்துட்டு போனா விட்டு கொடுக்க மாட்டாங்க. அதுல வேற அந்த அம்மா மேயர் பிரியம்மா அவங்க கிளம்பி வர்றது வட சென்னையில அவங்க கார்ல வந்தாங்கன்னா வெறும் பள்ளத்துலதான் எந்திரிச்சு ரோட்டுக்கு வந்தாகணும். அந்த அம்மா இந்த ஃபார்முலா ஒன் கார் போறதுக்காக ஏழரை கோடி ஒதுக்குறாங்க அவங்க அக்கௌண்ட் காசை.
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் ஓபிசி அணியின் மாநில செயலாளர் திரு dspandiyarajan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், முதல்வர் வந்து புதுமை பெண் திட்டத்துக்கு அப்புறமா இப்ப வந்து தமிழ் புதல்வன் அப்படின்னு சொல்லிட்டு பசங்களுக்காக ஒரு திட்டத்தை ஆரம்பிச்சிருக்காரு. இந்த திட்டத்தை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இப்பதான் தாய்மார்கள்ட்ட இருக்க கரண்ட் பில் எல்லாம் இப்பதான் போன பதினஞ்சு நாளைக்கு மட்டும் தான் ஏத்துனாரு. அம்மா கிட்ட பிடுங்கி பையன்கிட்ட கொடுக்கறது எப்படின்னா, அப்பா வந்து ஒரு ஃபேமிலியில சம்பாரிச்சு வந்தாங்கன்னா அப்பா சம்பளத்தை கொண்டு போய் அப்பா கிட்ட அம்மா கிட்ட கொடுப்பாங்க. அம்மா அதுலேருந்து ஒரு பத்து ரூபாவோ ரெண்டு ரூபாவோ எடுத்து பையன்கிட்ட கொடுப்பாங்க. இந்த பையன் என்ன நினைச்சுக்குவானா, நம்ம அப்பா கேட்க நேரம்லாம் காசு கொடுக்க மாட்டாரு, அம்மா தான் நமக்கு காசு கொடுக்குது அப்படின்னு இந்த பையன் நினைச்சுக்குவாங்க. உழைக்கிறதான அப்பா. அது மாதிரி தமிழ்நாட்டு முதல்வர் வந்து என்ன பண்றாருன்னா, அப்பாவுடைய சம்பள காசுலையும் அம்மாவுடைய உழைப்புலேருந்து இருக்கக்கூடிய கரண்ட் பில்லு, பத்திரம் ரிஜிஸ்டர் பண்ணக்கூடிய வரி, இந்த மாதிரி அவங்களுடைய செலவுல இருக்கக்கூடிய வரியெல்லாம் அரசாங்கம் ஒரு பத்தாயிரம் ரூபாவை திருடிக்கிட்டு அந்த பசங்களுக்கு சாக்லேட்டை கையில கொடுக்குற மாதிரி ஆயிரம் ரூபாய் கொடுக்குது. நீங்க முதல்ல குழந்தைங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுங்கிறது தேவையான்னு கேட்டா அந்த இலவசமா வேண்டான்னு சொல்ல மாட்டேன். மாணவர்களுக்கான ஸ்கீம் தேவைதான். ஆனா நீங்க மும்பையில பாரதிய ஜனதா கட்சியுடைய கூட்டணி ஆட்சியில் இருக்க ஏக்நாத் ஷிண்டே இன்னைக்கு எவ்வளவு கொடுக்குறாரு? டென்த்ல வந்து படிச்சு வேலை இல்லாம இருக்கிறவங்களுக்கு மாசம் மூணாயிரம் ரூபாய் கொடுக்குறாரு. பிளஸ் டூல இருக்கிறவங்களுக்கு மாசம் ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குறாரு. டிகிரி படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய். பதினெட்டு வயசுல இருந்து முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு படிச்சுக்கிட்டு இருக்க மட்டும் கிடையாது, படித்து முடித்து வேலை இல்லாம இருக்கவங்களுக்கு இந்த இந்த வருமானத்தை கொடுக்குறாங்க.
ஆனா அந்த மாதிரி ஏக்நாத் ஷிண்டே அவர்கள் கொடுக்கறது வந்து அந்த மாணவர்கள்ட்ட வந்து வேலைக்கு போகணுன்ற ஒரு விஷயத்தை தூண்டாது இல்லையா?
இல்ல அப்படி கிடையாது, இல்ல அப்படி கிடையாது.
சும்மா இருந்தாலே காசு கிடைச்சிடுன்ற மனநிலைக்கு போயிடும்.
அதாவது அந்த ஐயாயிரமும் அந்த மூணாயிரமும் பத்தாயிரமும் வச்சு அவன் வாழ முடியாது.
ஒரு ஒரு ஐயாயிரம் ரூபாய் உங்ககிட்ட மாசம் கொடுத்துட்டா நீங்க வேலையே இல்லாம வீட்டுல இருப்பீங்கன்னா இருக்க மாட்டீங்க. அது ஒரு அடிப்படை. ஒரு படிச்சு முடிச்ச பையனுக்கு திரும்பி போய் அம்மா அப்பா கிட்டேயோ ஃப்ரெண்ட்ஸ்கிட்டயோ போய் ஒரு நூறுரூபா கேட்கறது, ஆயிரம் ரூபாய் கேட்கறதுங்கிறது அவன் காலேஜ் படிக்கிற வரைக்கும் தான் அவனுக்கு அந்த சுதந்திரம் இருக்கு. போக போக அந்த பொருளாதார சுதந்திரம் அப்பா கிட்ட போய் கேட்கறதுக்கு தயக்கம் இருக்கு. அப்போ ஒரு அரசாங்கம் அவனுக்கு வந்து பணம் கொடுக்கறதுங்கிறது நியாயமான்னு கேட்டா நியாயம்தான். அடிப்படையாக எல்லோருக்கும் இந்த அரசாங்கம் கொடுத்துதான் ஆகணும். பத்து ரூபா வரி ஆட்டியோ வாங்குனீங்கன்னா ஒரு ரூபாய் எல்லாருக்கும் கொடுத்தான் ஆகணும். அதை நம்ம ஏற்றுக்கொள்றோம். ஆனா ஏதோ ஆயிரம் ரூபாய் பிச்சை போடுற மாதிரி மகளிருக்கு ஆயிரம் ரூபா, பையனுக்கு ஆயிரம் ரூபா, படிக்கிற பசங்களுக்கு சினிமா பார்க்க ஆயிரம் ரூபாய் கொடு, இது வந்து இந்த இந்த பணத்தால எந்த பயனும் ஏற்படாது. இந்த ஒரு ஆயிரம் ரூபாய்னால பயன் ஏற்படணும். நீங்க ஏதாவது ஒரு ஸ்கீமை வச்சுக்கிட்டு மாசம் ஒரு மூணாயிரம் ரூபாய் கொடுக்குறோம், ஒரு ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறோம்னா ஒரு பையனுடைய வாழ்க்கையை வந்து டெவலப் பண்ணும்.
இப்போ ஒரு வீட்டுல நம்ம எடுத்து பார்க்கும்போது அந்த அம்மாக்கு ஒரு பொண்ணு இருக்குன்னா பொண்ணுக்கு, பையனுக்கு அப்படின்னு கிடைக்கும் போது ஒரு மூவாயிரம் ரூபாய் கிடைக்குன்னு சொல்லலாம் இல்லையா?
இல்ல அதை யூஸ்ஃபுல்லா இருக்காது அவங்களுக்கு. அது அந்த பணம் அவங்களுக்கு ஆளுக்கு ஆயிரம் ரூபாங்கிறத யூஸ்ஃபுல்லா. நீங்க தான் அதுக்கு முன்னாடி ஏற்கனவே கரண்ட் பில்ல இருந்து மூணாயிரம் ரூபாய் வாங்கிக்கிறீங்களே, பால் கட்டணத்துல இருந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வாங்கிட்டீங்க, தண்ணி வரியில வாங்கிட்டீங்க, நகராட்சி வரியில வாங்கிட்டீங்க, மாநகராட்சி வரி, நீங்க எல்லாத்துல இருந்துமே அப்பா கிட்ட இருக்க பாக்கெட்ல இருந்து பத்தாயிரம் ரூபாய் புடுங்கிட்டு நீங்க புடுங்கிட்டு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுங்கிறது ஏமாற்று வேலை மாதிரி தெரியுது. நீங்க பிராக்டிக்கலா அதை சிந்திக்கணும். இப்ப இதே வந்து பாரத பிரதமர் அவர்கள் பட்ஜெட்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்கியிருந்தாங்க. திறன் மேம்பாட்டு இளைஞர்களுக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் வந்து பயிற்சி மையங்கள் எது கொடுக்குற மாதிரி செட் பண்ணியிருந்தாங்க. மாதம் ஐயாயிரம் ரூபாய் இந்தியாவில் இருக்கக்கூடிய ரெண்டு கோடி மாணவர்களுக்கு நாம கொடுப்போம்னு பிளான் பண்ணாங்க. அது ஆக்கப்பூர்வமான திட்டம். நீங்க மாசம் ஐயாயிரம் ரூபாங்கிறது ஒரு படிச்சு முடிச்சிருக்க பையன் எங்கேயோ ஒரு இடத்துல வேலைக்கு போய் இருக்கும்போது ஒரு ஐயாயிரம் ரூபாய் சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குதுங்கிறது அந்த பையனுடைய அடுத்த கட்ட லைஃபுக்கு அது ஆக்கப்பூர்வமா இருக்கும். நீங்க இங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்கறத நான் வேண்டாம்னு சொல்றேன். நீங்க பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கலாம். நீங்க பண்ற ஊழலுக்கு, நீங்க பண்ணக்கூடிய அநியாய வரி உயர்வுக்கு, நீங்க நீங்க பண்ணக்கூடிய மின் கட்டண உயர்வுக்கு எங்க மாணவர்களுக்கு மாசம் பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கலாம். அதைத்தான் பாம்பேல இருக்கக்கூடிய bjp அரசாங்கமும் சிவசேனா அரசாங்கமும் சேர்ந்து பண்றாங்க. சோ அவங்க வந்து மாணவர்களுக்கு கொடுக்கக்கூடிய நிதியை மிக கௌரவமா அந்த நிதி மூலமா அந்த சமுதாயம் முன்னேறும்னு நினைக்கிறாங்க. ஒரு இளைஞர்கள் வேலை இல்லாம இருந்தா அந்த சமுத சமூகத்துக்கு வந்து அழிவது, சரிங்களா? ஒரு இளைஞர் வீட்டுல சும்மா இருக்காங்க, ஒரு கிராமத்துல ஒரு பத்து இளைஞர்கள் சும்மா இருக்கிறாங்கன்னா இன்னைக்கு நல்ல பாதையில போறதை விட அது சமுதாயத்துல பத்து பேரை தொந்தரவு பண்ணக்கூடிய பாதை தான் அதிகமா இருக்குது, யதார்த்தமானதா. சோ அவங்க எல்லாருக்கும் வேலை கொடுக்கணுங்கிறது நம்ம அரசாங்கத்துடைய நோக்கம் தான். அதற்கான வாய்ப்புகள் நம்ம கிட்ட சில இடங்கள்ல இல்லாம போகுது. அப்ப நீங்க ஒரு ஸ்டைஃபன் மாதிரி கொடுக்குறீங்க, கொடுக்கறது நியாயமானதா கொடுக்கணும். ஏதோ உங்களுக்கு பிச்சை போற மாதிரி கொடுக்க கூடாது. இது எப்படி இருக்குன்னா, பத்து ரூபாய் செலவுக்கு டெய்லி கொடுக்குற காலேஜ் போற பையனுக்கு கொடுக்குற மாதிரி கொடுக்க கூடாது. இது ஒரு அரசாங்கத்தோட வேலை கிடையாது. நீங்கள் ஒரு திட்டத்தை கொண்டு வந்தீங்கன்னா அந்த திட்டத்தை மத்திய அரசு எவ்வளவு தெளிவாக மாதம் ஐயாயிரம் ரூபாய் நீங்க பயிற்சி பெறக்கூடிய ஒரு கல்லூரி முடிச்ச ஒரு மாணவன் ஒரு நிறுவனத்துல போய் வேலை செஞ்சானோ, எங்கேயோ ஒரு அப்ரெண்டிஸ்ல இருந்தானோ ஐயாயிரம் ரூபாய் நான் தர்றேன், அவங்க ஒரு பத்தாயிரம் ரூபாய் தந்தா நீங்க வாங்கிக்கோங்க, அது நியாயமானது. அந்த மாதிரி மாணவர்களை வந்து நீங்க உண்மையிலேயே ஊக்கப்படுத்தக்கூடிய திட்டமா அது இருக்கணும். சும்மா ஏதோ குழந்தைங்களுக்கு சாக்லேட் கொடுக்குற மாதிரி ஆயிரம் ரூபாய் கொடுக்குறதுங்கிறது இன்னைக்கு அவங்க வச்சிருக்கக்கூடிய டாஸ்மாக் கடையை திறந்து வச்சிருக்க அஞ்சு பீர் கூட வாங்கி குடிக்க முடியாது. இதுதான் யதார்த்தம். பெரும்பாலான இளைஞர்கள்ட்ட அந்த ஆயிரம் ரூபாய் போனா கூட இன்னைக்கு அது நல்ல வழியில போற அளவுக்கு சூழல் இருக்கான்னு கேட்டா கிடையாது. அந்த அளவுக்கு தமிழ்நாடு மது, கஞ்சா, புகையிலைன்னு கெட்டு குட்டிச்சோரா போய் கிடக்கு. சோ மாணவருடைய இளைஞருடைய எதிர்காலம் ரொம்ப மோசமான சூழல் இன்னைக்கு திமுக அரசாங்கம் வச்சிருக்காங்க. இந்த ஆயிரம் ரூபாங்கிறது என்னைய பொறுத்த வரைக்கும் குழந்தைக்கு சாக்லேட் கொடுத்து ஏமாத்துற கதை தான். அப்பா கிட்ட ஆயிரம் ரூபாய் திருடிட்டு குழந்தைக்கு சாக்லேட் கொடுக்குற கதையை தான் அந்த திமுக பண்ணுதுன்னு நினைக்கிறேன்.
இப்போ Paris Olympics twenty twenty four நடந்துட்டு இருக்கு. இதில் வந்து வினேஷ் போகட் அப்படின்றவங்க வந்து வெற்றியை நோக்கி பக்கத்துல வந்துட்டு அவங்க தோல்வி விட்டுறாங்க. இதுக்கு வந்து அந்த ஒரு நூறு கிராம் அப்படின்றது தான் அங்க ஒரு பிரச்சனையா இருந்தாலும் இதுக்கு பின்னால மத்திய அரசு இருக்குது. ஏன்னா விவசாய போராட்டத்துல அவங்க சப்போர்ட் பண்ணதா இருக்கட்டும், அது மாதிரி விளையாட்டுத்துறை அமைச்சர் அவருடைய அந்த விஷயமா இருக்கட்டும், மாதிரி மத்திய அரசுக்கு அகேன்ஸ்டா நிறைய விஷயம் இது பண்ணியிருக்காங்க. பிடி உஷாவும் அன்னைக்கு போய் கேட்க போகும்போது நீங்க பாஜக கார சப்போர்ட்டா பேசுவாங்கன்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு அவமானமா அது இருந்து, ஸோ இது எல்லாமே பிடி உஷா அப்புறம் மத்திய அரசு மோடி இவங்கெல்லாம் சேர்ந்து அவங்கள தகர்க்கணுன்ற விதத்துலதான் இந்த ஒரு விஷயம் பண்ணப்பட்டதுன்னு ஒரு குற்றச்சாட்டு ரொம்பவே ஸ்ட்ராங்கா எல்லாருமே வைக்கிறாங்களே பாஜக நோக்கி.
வினோஷ் பகத் வந்து ஒருவேளை தங்கம் வாங்கியிருந்தா அந்த தங்கம் இந்தியாவுக்கு பெருமையை சேர்த்திருக்குமா, அந்த தனிப்பட்ட ஒரு பெண்ணுக்கு பெருமை சேர்த்திருக்குமா?
இந்தியா ஆமா.
இந்தியாவுக்கு தான் பெருமை. ஒரு நாட்டோட பிரதமர் உலகத்துல ஒலிம்பிக்ல நம்ம இன்னும் ஒரு தங்கம் கூட வாங்காம இருக்கோம். முதல்ல அந்த மாதிரி அந்த பொண்ணெல்லாம் அந்த இடத்துக்கு போகக்கூடாதுன்னு நினைச்சிருந்தா இங்க ட்ரைனிங் பண்ணும்போதே தகுதி சுற்றுலேயே அந்த பொண்ணெல்லாம் நெக்லெக்ட் பண்ணி எப்பயோ வெளியில தள்ளிட்டு bjp காரங்கிறனால மேல தள்ளிட முடியுமா? அந்த பொண்ணுக்கு இவ்வளவு பெரிய வாய்ப்பை உருவாக்கி கொடுத்ததே bjp அரசாங்கம் தானே. முதல்ல அந்த பொண்ணு ரெண்டு சுற்றுல போய் ஜெயிக்கிறாங்க. இந்த தகுதி சுற்றிலிருந்து ஒலிம்பிக்ல தேர்வு செய்யறதுக்கு இந்தியாவுடைய அரசாங்கத்தோட துணை இல்லாம போக முடியுமா? போக முடியும் முடியாத வாய்ப்பு இல்லை. இல்ல இப்ப மத்திய அரசோ நீங்க சொல்றீங்க நூறு கிராம் எடை கூடத்துக்கு ஒண்ணு மோடி ஒண்ணு காரணம் கிடையாது. மோடி ஒண்ணு இங்க சிக்கன் ரைஸ் வாங்கி கொடுத்து நீ சாப்பிட்டு விளையாடுமான்னு சொல்லல. அந்த பெண்ணுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய தோல்வி என்பது இந்தியர்களாக நம்ம எல்லாருக்கும் ஏற்பட்டிருக்க தோல்வி. அந்த பெண் வந்து எந்த இடத்துலையும் போய் எனக்கு வந்து கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணல, மோடி அரசால சப்போர்ட் பண்ணலன்னு அந்த அம்மா சொல்லல. அந்த அம்மா மிக தெளிவா சொல்லிடுச்சு, விளையாட்டுல வந்து இந்த இந்த தோல்வி கூட விளையாட்டுல உள்ளதுதான், இது யதார்த்தமானதா, இது மாதிரி நிறைய இடங்கள்ல நடந்திருக்கு. சோ இது வந்து இதுக்கு அரசாங்கம் காரணம் இல்லைங்கிறத அந்த அந்த அம்மா தெளிவா சொல்லிட்டாங்க. ஆனா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய உதயநிதி எல்லாம் அதுக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்கும். எவ்வளவு கீழ்த்தரமான ஒரு விஷயம் இது. நாட்டுக்கு கிடைக்கக்கூடிய பெருமை அது. அது வெறும் அந்த அந்த பொண்ணுக்கு மட்டும் கிடைக்கக்கூடிய பெருமை கிடையாது. அது தங்கம் வாங்கியிருந்தா உலகளவில் மோடி ஐயாவுக்கு கிடைக்கக்கூடிய பெருமை தான் அது. அந்த பெருமையில போய் தனக்குத்தானே கேடு செய்யக்கூடிய நிலையில எந்த அரசியல்வாதியாவது இருப்பாங்களா? முதல்ல மோடி ஐயாவை நீங்கள் பாராட்டணும் இந்த விஷயத்துல. இந்த பொண்ணு இவ்வளவு பெரிய நெகட்டிவா bjp எதிர்த்து சண்டையிட்டு இருக்கு, தன்னுடைய பதக்கங்கள் எல்லாம் தூக்கி வீசி இருக்கு. அப்படி இருந்த நிலையில் கூட பாரத பிரதமர் அந்த பெண்ணுக்கு மீண்டும் வாய்ப்பு கொடுத்து ஒலிம்பிக்ல பங்கு பெறும் அளவிற்கு சூழலை உருவாக்கி இருக்காங்கன்னா இங்கு எங்குமே அரசியல் தலையீடு இல்லாம தான் அந்த வேலை நடக்குது. இந்த யதார்த்தத்தை முதல்ல புரிஞ்சுக்கணும். இங்க இருக்கக்கூடிய திமுக உதயநிதி ஸ்டாலின் போடுறாரு, அதுக்கு ஒரு கண்டென்ட், மிக கேவலமான ஒரு கண்டென்ட். அப்ப இவங்களோட லட்சணம் எந்த அளவுக்கு இருக்கும், இவங்களுக்கு எவ்வளவு பெரிய திமிர் இருக்கும். அப்ப தமிழ்நாட்டிலிருந்து ஒரு ஒலிம்பிக்ல தேர்வாகிறதுக்கோ, தமிழ்நாட்டிலிருந்து சென்ட்ரல்ல ஒருத்தவங்க போய் தேர்வாகிறதுக்கோ திமுகவுடைய சப்போர்ட் இல்லைன்னா ஆக முடியாதா? திமுக எதிர்த்தா உருவாக்க மாட்டாங்களா? அப்ப அந்த மாதிரியான அளவீடுகள்ல தான் தமிழ்நாடு விளையாட்டுத்துறை அமைச்சரை வந்து உதயநிதி ஸ்டாலின் வச்சிருக்காருங்கிறத நம்ம கேள்வி.
ஏன்னா இது மாதிரி வச்சிருக்கிறதுனால அவங்க நினைக்கிறாங்க இதுல ஏதோ ஒரு காரணம் இருக்குங்கிறது. அந்த அம்மாவுடைய ஃபேமிலி முழுக்க முழுக்க அந்த மல்யுத்தத்துக்கு தயாரான ஒரு குடும்பம் அது. அந்த அந்த ரத்தமே பிளட்டே அவங்க அந்த மாதிரி இந்த மாதிரி மிஸ் ஆனா அவங்க அடுத்த முறை வந்திருக்கும். அவங்க விரக்தியின் அடிப்படையில நான் இதுல இருந்து வெளி வெளியேறேன்னு சொல்லிக்கிறாங்க. அது அவங்களோட சொந்த விரக்தி. ஆனால் அதை நாட்டில் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளும் பாரத பிரதமருக்கு எதிரான ஒரு மனிதர்களும் அந்த பெண்ணை தேற்றுவதுதான் அவங்களுடைய வேலையா இருக்கணும். சரிங்களா? அதுக்கு கவர்மெண்ட் காரணம் சொல்றது உலக அளவில் ரொம்ப கேவலமான எதிர்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களை பெற்றிருக்கக்கூடிய கட்சியாக காங்கிரஸ் கூடிய கூட்டணி கட்சி தான் இருக்கு.
ஆனா இரண்டாயிரத்தி பதினாறுல காங்கிரஸ் இருக்கும்போதும் இதே மாதிரி அவங்க வந்து இன்னொரு கேட்டகரியில விளையாடும்போது நானூறு கிரா-, நானூறு கிராம் வந்து அதிகமா இருக்கு இருக்குன்னு சொல்லிட்டு அப்பவும் இது பண்ணப்பட்டாங்க. ஆனா அப்ப வைக்காத ஒரு குற்றச்சாட்டு இப்ப பாஜக மேல.
இல்ல பாரதிய ஜனதா கட்சிக்கு அந்த மாதிரியான அரசியல் செய்ய தெரியாதுங்க. பாரதிய ஜனதா கட்சி பங்களாதேஷை போய் உடச்சி இந்திரா காந்தி அம்மா வந்த போது வாஜ்பாய் அவர்கள் ஒரு எதிர்கட்சி தலைவராக நாங்கள் வந்து ஒரு பராசக்தியை பாக்குற மாதிரி காளியை பாக்குற மாதிரி உங்களை நினைக்கிறோம்னு சொல்றோம். சோ நாட்டின் தேசத்துடைய ஒற்றுமையில நாம வந்து எதிர்கட்சியா இருக்கிறது இல்லை, நாம எல்லாம் ஒரே கட்சியாகத்தான் பாரதிய ஜனதா கட்சியுடைய கொள்கை இருந்திருக்கு. ஆனால் அந்த தகுதி வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணிக்கு கிடையாது. அது அந்த அந்த மாதிரியான ஒரு விஷயம் இந்தியா கூட்டணி நடந்தா கூட இது வந்து விளையாட்டு. இது இதை நீங்க அப்படிதான் பார்க்கணும். இதுல கூட அரசியல் பண்ணி இதுல வந்து காழ்ப்புணர்ச்சியை உண்டு செய்து இதன் மூலமா ஓட்டு வாங்கலாம்னு நினைக்கிறது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம், எவ்வளவு கீழ் நிலையில அவங்க அரசியல்வாதிகளா இருக்கிறாங்க. இது நாட்டுக்கு எவ்வளவு பெரிய கேடு. ஒரு யதார்த்தம் இருக்கணும். அந்த பெண் கிட்டத்தட்ட அவங்க வந்து ஐம்பத்தி மூன்று கிலோல போய் அவங்கள போய் விளையாட வேணாம்னு யாரும் சொல்லல. அந்த அம்மாவா தான் போய் ஐம்பது கிலோல ஆடுறேன்னு போய் விளையாடுறேன்னு போய் சொல்றாங்க. ஐம்பத்தி மூணு கிலோவுக்கு தான் அந்த அம்மா தகுதியா இருந்திருக்காங்க. அவங்க விருப்பப்பட்ட ஐம்பது கிலோவுக்கு போறாங்க, நூறு கிராம் கூட இருக்கு. அது அவங்களுடைய அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அவங்களுக்கு தெளிவா தெரியும், தெரியாம இருந்திருக்காது. தன்னை அறியாமல் நடந்த ஒரு தவறு நடந்துருச்சு. நம்ம போய் விளையாட்டுல போய் அதுக்கு மன்னிப்பு கொடுங்க, மோடி ஐயா போய் இல்ல இல்ல நூறு கிராம் நூறு கிராம் தாங்க எங்களுக்கு நீங்க தங்கம் கொடுங்கலாம் கேட்க முடியாது. ஒலிம்பிக்னு ஒரு சட்டம் இருக்கு. நமக்கு ஒரு சட்ட நமக்கு ஒரு தகுதி இருக்கும் பட்சத்துல நம்ம ஒரு போ சட்ட ரீதியா பண்ண முடியும்னா அதை பண்ண முடியும். அது முடியலங்கிறத அவங்களுடைய பயிற்சியாளரே சொல்றாங்க. அப்ப இது ஒரு விளையாட்டான விஷயத்துல இவங்க இவ்வளவு அரசியல் பண்றாங்கன்னா அப்ப இன்னும் எந்தெந்த விஷயங்களை இவ்வளவு கீழ்த்தரமா நடந்துக்குவாங்க? இது பிராக்டிக்கலான சாதாரண விஷயம். இந்த திமுகவும் காங்கிரசும் வெகு காலமாக இந்த விளையாட்டு வீரர்களை தேர்வு செய்யக்கூடிய துறையை தன்னுடைய கட்டுப்பாட்டில் தங்களுடைய குடும்பத்திலிருந்து இருப்பவங்க இருக்கணும், தங்களுடைய கட்சியை சார்ந்தவர்கள் வந்து டெவலப் ஆகணும். அதனாலதான் நம்ம வந்து பெரிய அளவில் இந்த பத்தாண்டு காலம் bjp கவர்மெண்ட் உள்ள வந்து கொஞ்சம் கொஞ்சமா நம்ம இல்லாத ஆட்களை டெவலப் பண்ணிட்டு வரோம், எல்லாருக்கும் வாய்ப்பு கிடைக்கணும்னு. அதுக்கு முன்னால் காங்கிரஸ் ஒழுங்காக விளையாட்டுத்துறையை விளையாட்டுத்துறையா பார்த்துருந்துச்சுன்னா இன்னைக்கு வந்து பத்து தங்கம் வாங்குற அளவிற்கு தகுதியான ஒரு துறையாக விளையாட்டுத்துறை மாறி இருக்கும். அது மாறாம போனதுக்கு காரணம் அவங்க ரெக்கமெண்டேஷன்ல அவங்களுக்கு தெரிஞ்சவங்களை எல்லாம் செலக்ட் பண்றது, ஏழை குழந்தைகளை செலக்ட் பண்றது கிடையாது, திறமையானவங்களை செலக்ட் பண்றது கிடையாது. இந்த வேலையெல்லாம் வெகு காலமாக காங்கிரசும் திமுகவும் மாறி மாறி செஞ்சுக்கிட்டு வர இயக்கம் தான். ஆனால் நீங்கள் இந்தியா முழுவதும் ஒலிம்பிக்கிற்கு போய் தகுதி சுற்றுக்கு போனவர்கள், ஒலிம்பிக் விளையாட்டு வீரர்களாக இப்ப அங்க போய் விளையாண்டுகிட்டு இருக்கவங்க யாருடைய பின்புலத்திலும் எந்த அமைச்சரோட ரெக்கமெண்டேஷனோ எந்த தொழிலோட பையனோ திறமையற்ற ஒருவருக்கு அந்த வாய்ப்பை ஒரு நபரை கூட மோடி அரசாங்கம் மீது நீங்கள் குற்றம் சாட்ட முடியாது.
அந்த அளவிற்கு அந்த துறையை இளைஞர்களுக்கு திறமை எங்க இருக்குது, அது அம்பானி வீட்டுல இருந்தாலும் சரி, ஐயாச்சாமி வீட்டுல இருந்தாலும் சரி, திறமை எங்க இருக்கோ தேடி தேடி விளையாட்டுத்துறையை டெவலப் பண்றாரு. அதுக்கு அவ்வளவு கவனம் கொடுக்கிறார் மோடி ஐயா. சோ இந்த காங்கிரஸ் உடைய நாடகம் என்பது அந்த அம்மா தங்கம் வாங்காமல் தோல்வியுற்றது கூட நமக்கு பெரிய தோல்வி கிடையாது. அதை வெற்றியாகத்தான் மோடி ஐயா எடுத்துக்கிறார். நம்ம இவ்வளவு உயரங்கள் போயிட்டோம், அதை பத்தி கவலை கிடையாதுமா.
அதுவும் ஒரு விஷயம் சொல்றாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவங்க குவாலிஃபைங் ரவுண்ட்லயே கியூபால இருந்த ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட் பிளேயரை தான் டிஃபீட் பண்றாங்க. இதெல்லாம் நடக்கும்போது பி டி உஷா அவர்களா இருக்கட்டும், மோடி அவர்களா இருக்கட்டும், இதையெல்லாம் எதுவுமே சொல்லல. இப்ப கடைசி நேரத்துல வந்து இப்படி கிடைக்கலன்ற வந்தப்பதான் அவங்க பதிவு போடுறாங்க. எதுவும்
இல்ல அவங்களுக்கு வேற ஒண்ணும் அரசியல் தெரியாது இல்ல. ஒலிம்பிக் நடக்கிறங்கிற தகவலே வந்து ராகுல் காந்திக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. நம்ம நம்ம இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலினுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. நான் உதயநிதியை கேட்கிறேன், நீங்கள் தமிழகத்திலிருந்து ஒலிம்பிக்கின் தகுதி சுற்றுக்கு நீங்கள் விளையாட்டுத்துறை அமைச்சராக கிட்டத்தட்ட ஒன்றரை வருடங்களுக்கு மேலாக இருக்கிறீங்க. ஒரு நபரையாவது நீங்க ஒலிம்பிக் தகுதி சுற்றுக்கு ஏதோ ஒரு துறையில நாங்க தமிழ்நாட்டில இருந்து திறமையான ஒருத்தவங்களை வந்து செலக்ட் பண்ணி கொண்டு போயிருக்கோம்னு சொல்ற யோகியதை உங்களுக்கு இருக்கா? ஒரு நபர் கூட கிடையாது. ஒரு நபரை கூட உங்களால ஒரு வெற்றியினுடைய அந்த பக்கத்துல கொண்டு போகக்கூடிய தகுதி உங்களுக்கு கிடையாது. இவங்க துறை ரீதியா அந்த வேலையை செய்யறது கிடையாது. அவங்க ஏதாவது ஒண்ணு நடந்துச்சுன்னா மோடி ஐயா அவருடைய மேல குறை சொல்றது, அதுக்கு கண்டென்ட் எழுதுறது, அதுதான் அவங்களுக்கு தெரியுமே. அதுவும் அவங்க எழுதுறது கிடையாது, அதுவும் ஆள் வச்சு எழுதுறாங்க. எதுவுமே தெரியாத இந்த உதவாக்கரைகள் எல்லாம் இருந்து கொண்டு உலகத்தின் நம்பர் ஒன் தேசமாக இந்தியாவை கொண்டு வர வேண்டும் என்கிற எல்லா இலக்குகளோடும் வேலை செய்யக்கூடிய மோடி ஐயாவை குறை சொல்வது என்பது மிக அபத்தமானது. நீங்க உதயநிதியை நான் பார்த்து கேட்கறது ஒன்னே ஒன்றுதான். ஓகே, மோடி ஐயா வந்து bjp க்கு எதிராக இருந்ததனால் நாங்க வந்து அவங்க தங்கம் வாங்க வாய்ப்பை நாங்க விட்டுட்டோம். சரி, நீங்க ஒரு சாதாரண ஒரு ஒரு வெள்ளியாவது வாங்குறதுக்கு உங்களுடைய தமிழக அரசிலிருந்து யாராவது ஒரு இளைஞரை தேர்வு செய்தீர்களா? சொல்லுங்களேன். ஒரு பதக்கம் வாங்குறதுக்கு வேணா எங்கேயாவது நாச்சியப்பன் பாத்திரங்கள்ல போய் வேணா வெங்கலம் வாங்கிட்டு வந்து மாற்றுத்திறனாளி கிரிக்கெட் போட்டிக்கு கப்பு கொடுத்த கும்பல் தானே நம்ம. நாம போய் ஒலிம்பிக் எல்லாம் பேசுற அளவுக்கு நமக்கு ஏதாவது அறிவு இருக்குதா? நம்மள ராமநாதபுரத்துல இருந்து ஒரு மாற்றுத்திறனாளி சகோதரர் அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, நான் மாற்றுத்திறனாளி இல்லடா, என்னைய பார்த்து மாற்றுத்திறனாளி நினைக்காதீங்கடா, நீங்க எல்லாரும் ரெண்டு கோடி ஓட்டு போட்டு உட்கார வச்சிருக்கீங்களே இந்த உதவாக்கற, இவனுங்க மாற்றுத்திறனாளிங்கிறத நான் நிரூபிச்சு காட்டுறேன்டா, நான் உடலால மாற்றுத்திறனாளி, அவங்க மூளையில மாற்றுத்திறனாளிடான்னு சொல்லி ஒரு கப்பை கொடுத்து போட்டோ எடுத்து வந்த கும்பல் தானே நாம. நாம பழனியப்பன் பாத்திர கடை அளவுக்கு தான் நாம பேசணும். நாம போய் அதை தாண்டி ஒலிம்பிக்கு விக்னேஷ் போக இந்த அளவுக்குலாம் நம்ம ஏன் பேசணும்? இந்த கண்டென்ட் எழுதி கொடுத்தோன செருப்பாலேயே அடிக்கணும் முதல்ல எங்க தலைவனுக்கு. உதயநிதி எப்படி இதில் மாட்டி விடுற கதை, நமக்கு எந்த அளவுக்கு தெரியுமோ அதுதான் பேசணும். நமக்கு தெரிந்ததெல்லாம் ஃபார்முலா ஒன் கார் ரேஸ் நடத்தணும், அதை யாருக்கு விருப்பங்களோ விருப்பப்பட்டவங்களுக்காக கார் ரேஸ் நடத்தணும். அந்த கார் ரேஸ்ல உட்காந்து காரை ஓட்டவும் நமக்கு தெரியாது, அதை வேடிக்கை பார்க்கவும் நமக்கு தெரியாது, அந்த ரேஸ்ல ஜெயிச்சா எவ்வளவு பரிசு கொடுக்கணும்னு தெரியாது. ஆனா அதை வச்சு ஒரு விளையாட்டு காட்டி தனக்கு விருப்பப்பட்டவர்களுக்காக விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி தேசத்திற்காக பிரதமராக இருக்கக்கூடிய மோடி ஐயாவை பற்றி குறை சொல்வதற்கு எந்த தகுதியும் கிடையாது.
இப்ப நீங்க சொன்ன மாதிரி அந்த கார் ரேஸை வந்து அதான் இப்ப வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, திமுக ஏதாவது ஒரு விஷயத்த முன்னெடுத்து நாங்க ஒரு வளர்ச்சி பாதையை நோக்கி போனா இந்தியாவுல மோடி அவர்கள் மட்டும்தான் வளர்ச்சி பண்ற மாதிரி தமிழகத்துல நாங்க பண்ணா வந்து அதுக்கு ஏதாவது ஒரு குறை வந்து பாஜக உடனே கண்டுபிடிச்சிடுறாங்க, அண்ணாமலை அவர்களும் உடனே வந்து ஏதாவது சொல்லிடுறாங்கன்றாங்க.
என்ன வளர்ச்சி பாதைக்கு போனாங்க, நாங்க பாராட்டணும் தான். இப்ப எஃப்எல் டு லைசன்ஸ் ஒண்ணு கொடுத்திருக்காங்க.
சாராய கடைகள்லாம் டாஸ்மாக்கா இருக்குது, நீங்க பன்னெண்டு மணிக்கு மேலதான் கடை திறக்கணும். இப்ப தன்னுடைய கட்சிக்கார நண்பர்களுக்கெல்லாம் நீங்க சம்பாதிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட சாராய கடையெல்லாம் தனியார் கடையாக மாற்றி இருக்கார்கள். அது வந்து கிளப், அதாவது பழைய காலத்து மனமகிழ் மன்றம் மாதிரி இப்ப இளைஞர்களை வந்து உற்சாகப்படுத்தக்கூடிய ஒரு கிளப் லைசன்ஸ் ஒண்ணு கொடுத்து மாவட்டத்துக்கு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு பத்து இடம் இருபது இடங்கள்ல காலையில லெவன் டு நைட் லெவன் வரைக்கும் நீங்க ஃப்ரீயா உட்காந்து விளையாண்டுக்கிட்டே குடிக்கலாம். அங்கேயே உங்களுக்கு ரெஸ்டாரண்ட் இருக்குது, அங்கேயே டாஸ்மாக் வந்து அங்க வந்து பத்து ரூபாய் இருபது ரூபாய் சேர்த்து வித்துக்கலாம். அது வந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா டாஸ்மாகோட விலை கூட தான் இருக்கும். இந்த பார் பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்டைலா நீங்க வச்சுக்கலாம். கிட்டத்தட்ட இதை வந்து இந்த தமிழ்நாடு அரசுக்கு திமுகவுடைய வளர்ச்சி பாதையை பார்த்து எங்க அண்ணாமலை பாராட்டணும்னு அவர் நினைக்கிறாரான்னு எனக்கு தெரியல. இதை தமிழ்நாடு மக்கள் தான் பதில் சொல்லணும். நீ என்ன வளர்ச்சி பாதையில கொண்டு போற தமிழ்நாடை? நீ ஃபார்முலா ஒன் நடத்துறதுனால யாருக்கு பயன்? யாரை அதை உத்வேகப்படுத்தும்? ஒரு அரசாங்கம் ஒரு வேலையை செய்வதன் மூலமாக சாதாரண மக்களும் அதை உத்வேகப்படணும்.
ஏன்னா இப்ப ஃபார்முலா கார் ரேசிங் எல்லாமே வந்து வெளிநாடுகள்ல தான் நம்ம அதிகமா பார்ப்போம்.
ஆமா, யார் விருப்பப்பட்ட வெளிநாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய கார் ரேஸை கூட டிவியில கூட பார்க்காத கூட்டம் தான் நாம.
அப்ப தமிழ்நாட்டிலையும் அது விருப்பமுடிய நமக்கு தெரியாது இல்லையா, ஏதாவது இளைஞர்கள் இருப்பாங்க. சோ அவங்களுக்கு ஒரு முன்னெடுப்பா பண்ணி
யாராவது, நான் என்ன சொல்றேன்னா, எல்லோரும் பார்க்க வேண்டும் என்று எல்லாரும் களத்தை இறங்கி விளையாடக்கூடிய ஒரு கபடி மேட்சை வந்து நீங்க வந்து டெவலப் பண்ணி நான் இந்திய லெவல்ல நடத்துறேன்னு சொன்னா பாராட்டுறோம். ஜல்லிக்கட்டு போட்டியை நாங்க வந்து ஆஸ்திரேலியால வந்து எப்படி ரெட் கலர் துணி வச்சுட்டு எருது பிடிப்பாங்களோ அது மாதிரி நாங்க வந்து வேர்ல்டு லெவல்ல கொண்டு போக போறோம், இதுக்கு வேர்ல்டு லெவல்ல ஸ்பான்சர் வாங்க போறோம், இந்த ஜல்லிக்கட்டை வந்து நாங்க பிரம்மாண்டமா கொண்டு போறோம் நீங்க சொல்லுங்க, நாங்க பாராட்டுறோம். எங்களுடைய இளைஞர்கள் எங்கள் மண்ணை சார்ந்தவர்கள் அதுல கலந்து கொள்ளும் அளவுக்கு அது இருக்கணும். அட்லீஸ்ட் பார்வையாளராக இருந்தா அவனுக்கு அந்த விஷயமா தெரியணும். நீங்க வெறும் ஆறு மணி நேரம் ஃபார்முலா நடத்துறதுக்கு இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் பட்ஜெட் போட்டு இதுக்கு அரசாங்கம் முப்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் நிதி கொடுக்குது. அதுல வேற அந்த அம்மா மேயர் பிரியம்மா அவங்க கிளம்பி வர்றது வட சென்னையில அவ கார்ல வந்தாங்கன்னா வெறும் பள்ளத்துலதான் எந்திரிச்சு ரோட்டுக்கு வந்தாகணும். அந்த அம்மா இந்த ஃபார்முலா ஒன் கார் போறதுக்காக ஏழரை கோடி ஒதுக்குறாங்க. அவங்க அக்கௌண்ட் காசை மாநகராட்சி நிதியை ஒதுக்குறாங்க ஆறு மணி நேரம். அப்ப ஆறு மணி நேரம் ஃபார்முலா ஒன் கார் போறதுக்கு ஏழரை கோடிக்கு ரோடு வேணும். ஆனா இங்க ஏழை எளியவன் பைக்ல போறதுக்கோ வட சென்னை, கொளத்தூர், பெரம்பூர் அங்கிருந்து ஒருத்தன் வர்றதுக்கு அவனுக்கு ஒரு கோடி ரூபாய் கூட ரோடு கிடையாது. அவன் குண்டும் குழியில வரணும். இதுல என்ன விளம்பரம்னு கேட்கிறேன். இந்த விளம்பரத்தால உங்களுக்கு என்ன லாபம் கிடைக்க போகுது? உலக லெவல்ல லண்டன்ல இருந்து அங்கெல்லாம் போய் விளம்பரம் பண்ணி ஃபார்முலா ஒன் நடத்தணும், ஸ்டாலின் அவர்கள் நடத்தினாரு, இது பெரிய புகழ், இதனால தமிழ்நாடு வளர்ந்துச்சுன்னு கேட்கறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. அடிப்படை காரணம் இருக்கணும்ல. நீங்க ஒன்னை செய்வது இருந்தால் அது மக்களுக்கு பயன்படணும், மக்களுக்கு இல்லைன்னா விழிப்புணர்வு ஏற்படணும், இல்ல நாமளும் இதுல கலந்து கொள்ளணுங்கிற ஆசை இருக்கணும். நான் கார் ஓட்டுறேன்னா இன்னைக்கு ஃபார்முலா ஒன் காரை ஒரு ஏழை எளியவன் போய் கற்பனையில கூட அந்த காரை வாங்க முடியாது, கற்பனையில கூட அதை கலந்து கொள்ள முடியாது. அப்போ ஒரு மக்களுடைய வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் தராத ஒரு விளையாட்டை நீங்க எடுத்து வச்சுக்கிட்டு உங்களுடைய விளம்பரத்துக்கு உதயநிதி பையன் வேணா ஃபார்முலா ஒன் கார் ஓட்ட முடியும், இங்க இருக்கக்கூடிய அமைச்சர்களுடைய பையன் வேணா போய் கார் ஓட்ட முடியும். ஏன்னா அவங்களுடைய வசதிக்கு ஏற்ற விளையாட்டு தான் அது. அது ஏழைகளுக்கான விளையாட்டு கிடையாது. அப்புறம் நீங்க இன்னும் கொஞ்சம் ஆச்சுன்னா நாங்கள் கோல்ஃப் விளையாட்டு ஆரம்பிக்கிறோம், அது வந்து பல கோடி ரூபாய் நடத்துறோம், இது தமிழ்நாட்டுக்கு அதிகம் கூட சொல்லுவாங்க. யாருக்கு தெரியும் அந்த விளையாட்டால என்ன பலன் இருக்கு? இன்னைக்கு வந்து கர்நாடகா பாஜக வருது, தமிழ்நாடு பாஜக வருது, காவிரி பிரச்சனை வரும்போது கர்நாடகா பாஜக கர்நாடகா பக்கம் நிற்கும், தமிழ்நாடு பாஜக தமிழ்நாடு பக்கம் தான் நிற்கும். நாங்கள் இங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ்கார மாதிரி வாயை பொத்திக்கிட்டு நீங்க இந்த பேரும் நேரா பேசிக்கங்க, நேரா பேசினா கூட சண்டை வரும், எங்களுக்கு அவங்க அவமானம் செய்யறாங்கன்னு மோடி மேல பழி சொல்ல மாட்டோம். நாங்கள் இருவரும் சண்டையிட்டுக் கொள்வோம். மாநிலம் என்பது மாநில உரிமை தான் எங்களுக்கு முக்கியமானது. நீங்கள் மாநிலத்துக்கு வளர்ச்சி என்ன செஞ்சீங்க? நீங்கள் எதையாவது ஒன்றை செய்தீர்கள் என்றால் உங்களை பாராட்டலாம். நீங்கள் செய்யறது எல்லாமே அஞ்சு பைசாக்கு பிரயோஜனம் இல்லாதது. உங்க குடும்பத்துக்கு உட்கார்ந்து ரசிக்கிறதுக்கு ரெண்டாம் புலிகேசி எப்படி அந்த காலத்துல அஹ், மைதானம் போட்டு இந்த படத்துல வந்து ஒவ்வொரு விளையாட்டா நடத்துவாரோ அது போல நீங்களா உட்கார்ந்துகிட்டு ஒரு விளையாட்டை நடத்திக்கிட்டு இருபத்தி மூணாம் புலிகேசி அரசாங்கம் மாதிரி ஸ்டாலினும் பையனும் உட்கார்ந்துகிட்டு மல்யுத்த போட்டி நடத்துங்கள், சாதி சண்டை போட்டி நடத்துங்கள்ங்கிற மாதிரி ஒரு கும்மாளத்தை அடிச்சுட்டு அதை வந்து அண்ணாமலை பாராட்டல, bjp பாராட்டலன்னு சொல்லக்கூடிய அளவிற்கு நாங்கள் இருபத்தி மூணாம் புலிகேசி அரசாங்கம் அல்ல. உங்கள் அரசாங்கத்தை பார்த்து தமிழ்நாடு மக்களை சிரித்துக் கொண்டிருக்காங்க நீங்க பண்ணக்கூடிய வேலைகளை பார்த்து. அதனால பாராட்டும்படியான வேலையை செய்யுங்கள், கண்டிப்பாக நாங்கள் பாராட்டுவோம்.
வங்கதேசத்து வந்து பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. அது முக்கியமா வந்து அங்க மைனாரிட்டிஸா இருக்க ஹிந்துக்கள் எல்லாமே தாக்கப்படுறாங்க. ஸோ இப்போ வந்து அங்க ஆர்மி தான் இருக்காங்க, மிலிட்ரி கவர்மெண்ட் நடக்குது. அங்க வந்து ஒரு அரசியல் கட்சி கவர்மெண்டா இல்லை. இப்போ முகமது யூனஸ் அவர்கள் பதவியேற்றாலும் அப்ப அப்படி இருக்கும்போது இங்க இருந்து மோடி அரசை வந்து, அதாவது இப்போ ஷேக் ஹசீனாக்கு வந்து அடைக்கலம் இங்க நம்ம கொடுத்துருக்கோம். அப்படி இருக்கும்போது அங்க இருக்க ஹிந்துக்களுடைய உயிர்களை காப்பாற்றுறதுக்கு, உடைமைகளை காப்பாற்றுறதுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை இந்தியா முன்னெடுக்கலாம் இல்லையா? இன்னும் எதுவும் செய்யலையே.
இல்ல, இந்தியா நேத்தே வந்து பிரதமர் அவர்கள் முகமது யூனுஸ் அவர்கள் வந்து கால்பந்து அரசாங்கம் நடத்த போகிறார். அவருக்கு முதல்ல வாழ்த்து சொன்ன தகவலோடு சேர்த்து சொல்லியிருக்கிறார், சிறுபான்மை மக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும், அதில் நாங்கள் மிக தெளிவாக இருக்கிறோம், அதுக்கான கடமை உங்களுக்கு இருக்குங்கிற கருத்தை நேரடியாவே ஒரு இந்த அழுத்தம் கொடுக்குறேன், யாருக்கும் தெரியாம பேசுறேன் எல்லாம் மோடி ஐயா செய்யல. தன்னுடைய ட்விட்டர் அதிகார பக்கத்திலேயே அதுக்கான வேலையை செஞ்சுட்டாங்க. ஷேக் ஹசீனா அங்க இருக்கக்கூடிய இன்னைக்கு நடக்கக்கூடிய வேலையில என்ன நடக்க போகுதுன்னா, பங்களாதேசை இரண்டாக உடைய போகிறது, அதில் மாற்று கருத்தே கிடையாது. அதில் ஒரு பகுதி நிச்சயமாக இந்தியாவோடு சேரும், இல்லை அது அங்க சிறுபான்மையினருக்கான இன்னொரு நாடு ஒன்று உருவாகும். அங்க கிட்டத்தட்ட பதிமூணு மில்லியன் சிறுபான்மையினர் மக்கள் இருக்கிறார்கள், இந்துக்கள் இருக்கிறாங்க. அங்க பாதிக்கப்படக்கூடிய பாதிப்பை பார்த்தீங்கன்னா, நீங்க டாக்கா நகரத்தை தாண்டி அந்த நம்மளுடைய வெஸ்ட் பெங்கால் ஓரத்திலிருந்து டாக்கா நகரம் தூரம் போகக்கூடிய அந்த கிராமங்கள் இருக்கக்கூடிய ஹிந்துக்களுடைய கடைகளை உடைப்பது, தொழில் நிறுவனங்களை கொளுத்துவது, அங்க இருக்கக்கூடிய பெண்கள் போனாங்கன்னா பெண்களை வந்து கயிறு கட்டி ரோட்ல காட்டுறது, அங்க நடக்கக்கூடியது மிகப்பெரிய கொடுமை. அங்க நடப்பது வெறும் ஒரு அரசு மாற்றத்துக்கான புரட்சி அல்ல. எந்த ஒரு புரட்சியிலையுமே பொதுமக்கள் பாதிக்கப்பட மாட்டாங்க. ஒரு அரசாங்கம் தன்னை வந்து ஒரு புரட்சி செய்து, ஒரு அரசாங்கம் ஒரு நாட்டை வந்து ஜனநாயகம் இல்லாமல் ஆள துடிக்குதுன்னா பொதுமக்களை பலியிடுவார்கள். உண்மையான மக்கள் புரட்சி ஏற்பட்டுச்சுன்னா அந்த மக்கள் புரட்சியிலே இருக்கக்கூடிய, ஏனால் விடுதலை புலி இயக்கத்திலே நடக்கக்கூடிய புரட்சி நடந்தது, விடுதலை புலி மக்களுடைய ஈழத்திற்கான போராட்டம் நடந்தது. சிங்களத்தில் இருக்கக்கூடிய எந்த பெண்களையும் போய் கற்பழிப்பதற்கு சமூகம் போகல. அங்க பௌத்த மதத்தை சார்ந்தவர்கள் என்பதற்காக யார் வீடையும் தனிப்பட்ட முறையில் தீக்கிரைக்காக்கும் வேலைக்கு நம்ம போகல.
ஒரு போர் முறை அப்படித்தானே ஒரு புரட்சி இருக்க வேண்டும். ஆனா அப்பேற்பட்ட புரட்சி அங்க கிடையாது. அங்கு ஏவப்பட்ட ஒரு புரட்சி. பக்கத்துல இருக்கக்கூடிய பாகிஸ்தானும் சீனாவும் சேர்ந்துக்கிட்டு இந்த பங்களாதேஷ் என்னடா அது ரொம்ப நாளா அமைதியா இருக்குது, அதை என்னைக்காவது ஒரு நாள் நம்ம நெருப்பு பத்தி எரிய விடணும், அது இந்தியாவுக்கு ஆதரவான பிரதமராகவும் ஹசீனா இருக்கிறார்கள். உண்மையிலேயே பங்களாதேஷ் கடந்த ஒரு ஐந்து ஆண்டுகளாக மிகப்பெரிய வளர்ச்சியில் இருக்கிறது, மிகப்பெரிய பாதுகாப்பில் இருக்குங்கிற மாதிரி எல்லாம் தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் எல்லாம் ஏதோ பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் உண்மையிலே அந்த நிலவரத்தை தெரிந்து கொண்ட பிரதமர் இதற்கு முன்னால் வந்து சிறுபான்மையர் மக்கள் வந்தால் நம்ம அடைக்கலம் கொடுக்கலாம், நம்ம ஐடி நாம் ஒவ்வொன்றையும் மிக பாதுகாக்க பாதுகாப்பாக காய் நகர்த்திட்டு இருக்கார் பிரதமர் மோடி அவர்கள். ஏன்னா நம்ம சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை பேர் நமக்கு எதிரிகள். ஒரு பக்கம் பாகிஸ்தானாக இருக்கட்டும், ஒரு பக்கம் சீனாவாக இருக்கட்டும், இலங்கையாக இருக்கட்டும், பங்களாதேஷ் இப்போ இப்போ நம்ம எதிரி நாடாக அது மாறிவிட்டது. நீங்க சுத்தி இருக்கக்கூடிய ஆசிய நாடுகளே இந்தியாவுடைய வளர்ச்சிக்கு எதிரானவர்களாக இருக்கிறார்கள். அப்ப மோடி ஐயா முதல்ல ஜம்மு காஷ்மீருடைய த்ரீ செவன்டி ஆக்டுகள் கை வச்சதுக்கு காரணம் பாகிஸ்தானுடைய ஊடுருவலிருந்து இந்தியாவை காப்பாற்ற வேண்டும். முதல்ல பாகிஸ்தானுக்கு ஒரு செக் வைக்கிறார். அதற்கு பின்னால் நீங்கள் மாற்று மதத்தினர் வந்தால் நாங்க வந்து அலோவ் பண்ண மாட்டோம், சிறுபான்மை மக்கள் வந்தால் நாங்கள் அலோவ் பண்ணுவோம், நீங்கள் எந்த நாடுகளில் இருந்தாலும் சிறுபான்மை மக்கள் வந்தீங்கன்னா நாங்க அலோவ் பண்ணிக்கணும்னு ஒரு ரூல் சொன்னார். அது கிறிஸ்தவ மக்களுக்கும் சேர்த்தான் சொன்னார், இந்துக்களுக்கு மட்டும் சொல்லல. எங்க மத சிறுபான்மை இருக்கோ நாங்க பாதுகாக்கிறோம்னு சொன்னாங்க. மோடி ஐயாவுக்கு தெரியும், இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களுக்கு இந்த பங்களாதேஷ் இந்த நிலையில் நோக்கி போய்விடும் என்கிற அச்சம் நமக்கு இருந்தது. அதனால் தான் அதற்கு முன்னாலே நாம் ஒரு சட்டத்தை கொண்டு வரோம்.
ஏன்னா இப்போ ஒரு ரிசர்வேஷன் சண்டைன்னு தொடங்குனது, ரிசர்வேஷன் முடிஞ்சிச்சு, அப்ப இதுதான் எங்களுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சதுன்னு மைனாரிட்டியை வந்து இது பண்ணான்னு நினைக்கிறீங்களா?
இல்ல அவங்க இல்ல அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அடிப்படையாகவே ஷேக் ஹசீனா வந்து இந்தியாவோடு நட்புறவோடு தான் இருந்தாங்க.
இல்ல அவங்க இதுக்கு முன்னாடியே பிளான்டா இதெல்லாம் பண்ணணும்னு யோசிச்சு?
முதல்ல பாகிஸ்தான்ல இருந்து உடைச்சு அந்த நாடை கொடுத்தது இந்தியா, இந்திரா காந்திக்கு பெருமைக்குரியவர்கள், அதுல மாற்று கருத்து கிடையாது. கிட்டத்தட்ட அவங்க நம்முடைய நட்பு நாடாக தான் ரொம்ப காலம் இருந்தாங்க. நமக்கு என்னெல்லாம் தொல்லை பாங்க பாகிஸ்தான் கொடுப்பாங்களோ அதே தொல்லைகளை பங்களாதேஷுக்கும் கொடுத்துக்கிட்டு தான் வந்தாங்க. ஆனால் அங்க இருக்கக்கூடிய சில குறிப்பிட்ட அந்த மதத்தில் இருக்கக்கூடியவர்களை எப்படி இங்க தீவிரவாதத்துக்கு மாத்துற மாதிரி இளைஞர்களை மூளைச்சலவை செய்யற மாதிரி அங்க இருக்கக்கூடிய இளைஞர்களை மூளைச்சலவை செய்யக்கூடிய வேலையை அங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் பார்த்துக் கொண்டன. இங்க வந்து ரொம்ப ஆபத்தானது எதிர்கட்சி. ஏனால ஒரு நாட்டின் போராட்டம் நியாயமானதாக இருக்க வேண்டும். நீங்க போராடுங்க, உங்க ரிசர்வேஷனுக்காக சண்டை போடுங்க. ஆனால் ஒரு நாட்டுடைய அதிபருடைய வீடை உடைச்சி ஒரு பெண்ணுடைய உடையெல்லாம் எடுத்து ரோட்ல வீசுற அளவுக்கு புரட்சியாளர் மாணவர்கள் இருக்காங்கன்னா அவெல்லாம் ஸ்டூடெண்டா? அதுதானே இங்க கேள்வி. ஒரு மாணவன் அப்படி அப்படி ஒரு புரட்சியோ போராட்டமா பண்ணுவானா? அந்த மாதிரி அயோக்கியத்தனமா நடந்துக்குவானா? அப்ப அங்க நடக்கக்கூடிய என்ன செய்யறாங்கன்னா, எதிர்கட்சியை சார்ந்தவர்கள் எல்லோரும் தீவிரவாதத்துக்கு துணை போகிறார்கள், ஊடகங்கள் துணை போயிருக்கின்றன. அவங்களுக்கு எதிரான ஒரு அரசை வந்து நிர்மூலப்படுத்தணுங்கிற வேலையை செய்யறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல அந்த அம்மா முடிஞ்ச அளவு தாக்கு பிடிக்கிறாங்க. ராணுவம் தனக்கு எதிராக மாறினதுக்கு அப்புறம் அவங்க இருக்க முடியாது.
ஏன்னா அதுல ஒரு குற்ற அதுல ஒரு டவுட் தான் வருது. ஏன்னா அந்த ஆர்மி சீஃபே வந்து ஹசீனா அவர்களுடைய சொந்தக்காரங்க தான் சமீன் அவர்கள்.
சொந்தக்காரங்க தான் போடுறாங்க, அவங்க அவங்களதான் போடுறாங்க. ஆனால் அதை தாண்டி வந்து அரசாங்கம் பதவி என்று வந்து விட்டால் மாமனார் மருமக சொந்த பந்தம்லாம் நிக்காது. பதவி வெறி வந்துருச்சு, தன் வேற ஒரு பின்புலத்திலிருந்து நாட்டை இயக்க வேண்டும் என்கிற எண்ணம் வந்ததுக்கு பிறகு அதில் எந்த உறவுகளுமே நிக்காது.
நீங்க கூட பாத்தீங்கன்னா இப்ப ஸ்டாலினுக்கு பிறகு உதயநிதி வந்து முதலமைச்சரா போய் உட்கார முடியாது. நாளைக்கு திமுக கனிமொழி ரெண்டா உடைச்சி நாலா உடைச்சு கூட நிப்பாட்டுவாங்க. இதுல உறவுகள்லாம் அத்தை தானே மருமகன் தான் பண்ணி சிஎம்மா இருந்துட்டு போனா விட்டு கொடுக்க மாட்டாங்க. அரசியல்ல அப்படிப்பட்ட வாய்ப்புகள் எப்போதுமே கிடையாது. என்ன சொல்ல போனா என்டிஆர் கிட்ட இருக்க மருமகனாக இருந்த சந்திரபாபு நாயுடு தான் எதிர்த்து இன்னைக்கு தெலுங்கு தேசம் வச்சிருக்காரு. சோ இதான் யதார்த்தமா. இன்னும் பாஜகவுடைய புரந்தேஸ்வரி அம்மா வந்து அவருடைய சொந்த குழந்தையாதான். சோ அதனால அரசாங்கத்தை யாரும் விட்டுக் கொடுக்கிற அளவுக்கு யாருக்கும் மனநிலை வராது. ஆனால் அங்கு நடந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நாம் எங்க பெருமைப்படணும்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய பெருமக்கள் ஒரு இஸ்லாமியருடைய பிரதமர் ஷேக் ஹசீனா அவர்களை பாதுகாப்பாக இந்தியாவில் வச்சு பாதுகாப்பு எனக்கு இந்தியாவில தான் கிடைக்கும், மோடி ஐயா கிட்ட தான் கிடைக்கணும் ஒரு பெண் நினைக்கிறாங்க. ஒரு சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்தவர். அவங்க பாகிஸ்தான் போனா தனக்கு பாதுகாப்பு கிடைக்கும் நம்பல, துபாய் போனா பாதுகாப்பு கிடைக்கும் நம்பல. எத்தனையோ இஸ்லாமிய நாடுகள் இருக்கு. ஆப்கானிஸ்தான்ல இருந்து அவர்களை சுத்தி இருக்கக்கூடிய எந்த இஸ்லாமிய நாடுகளும் அந்த நாட்டுக்கு நம்ம போனா நமக்கு பாதுகாப்பு கிடைக்கும் நம்பல. ஆனால் நான் இந்தியாவிற்கு வந்தால் பாதுகாப்பாக இருப்பேன் என்று நம்பிக்கையை கொடுத்திருக்கிறது தான் ஒரு ஆர் எஸ் எஸ் பிரதமருடைய வேலை. மதம் நோக்கம் அல்ல, ஒரு நாட்டின் பிரதமர் அவங்க, அவங்கள நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதே நேரத்துல இந்த காங்கிரஸ் அதை பேசுவதற்கு முதல்ல என்ன யோகிதை இருக்கிறது? அதை தவறு என்று பேசுவதற்கு யோகிதை கிடையாது. ஏனென்றால் விடுதலை புலி பிரபாகரனுடைய தாயாரை மருத்துவ சிகிச்சைக்கு கூட அனுமதி அனுமதிக்காத திமுகவும் காங்கிரஸ் தான் இங்க. ஒரு மரண தருவாயில இருந்து ஹாஸ்பிட்டல்ல போய் சேர்க்கறதுக்கு கூட அப்ரூவ் கொடுக்காத அளவிற்கு மோசமான திமுக காரங்க மோடி ஐயாவுடைய பெருந்தன்மையை பாராட்டணும். அன்னைக்கு காங்கிரஸ் உங்களை விட்டுச்சா? நீங்க பிரபாகரனுக்கு அடைக்கலம் கொடுக்க நாங்க சொல்லல. அவர் செய்தது தவறாக இருந்தால் அவர் தீவிரவாதியாக இருந்தால் தீவிரவாதியாக இருந்துட்டு போறார், அதை பத்தி எங்களுக்கு எந்த கவலையும் கிடையாது. ஆனால் ஒரு தாய் என்ன செஞ்சுச்சு? அந்த தாயாரை நீங்க உள்ள அனுமதிக்கிறீல்ல. யாராருக்கோ பாகிஸ்தான் இருக்கக்கூடிய சிறுமிக்கு வந்து நாங்க வந்து கிட்னி கொடுத்துறோம் சென்னையில பாருங்க, நாங்க எவ்வளவு பெரிய அரசாங்கம் இன்னைக்கு வந்து அவருடைய பையன் ஸ்டாலின் பீத்திக்கிறாரு. நீங்கள் அன்னைக்கு எங்களுடைய சொந்தம், எங்களுடைய ரத்தம் பிரபாகரனுடைய தாய்க்கு அனுமதி கொடுத்தீங்களா? அது உங்களுடைய திராவிட கொள்கையும் காங்கிரஸ் கொள்கையும் அப்பேற்பட்டது. இதனால் எதிர்ப்போம் என்பது மோடி ஐயாவிற்கு தெரியும். அதை பற்றியெல்லாம் கவலை கிடையாது. ஷேக் ஹசீனா நம்மோடு இருப்பார். அவர்கள் மீண்டும் மீண்டும் சிறுபான்மையினர் மீது தாக்குதல்களை தொடர்ந்தால் அந்த நாடு இரண்டாக உடையும், அது மாற்றுக்கிறது கிடையாது. இன்னொரு சிறுபான்மையினருடைய பிரதமராக பங்களாதேசத்தை ஒரு இந்துத்துவ தேசம் வரும், மாற்று கிடையாது. நிச்சயமாக அந்த நாடு இரண்டாக உடையத்தான் போகிறது. முகமது யூனுஸ்க்கு ஒரு வார்னிங் கொடுத்தாச்சு. நம்ம எல்லாத்தையும் பங்களாதேச போய் நோன்றான், ஸ்ரீலங்கா போய் நோன்றான். ஆனால் இன்னைக்கு காஷ்மீருக்குள்ள உள்ள வரக்கூட பயப்படுறான்னா அந்த அளவிற்கு மோடி ஐயாவுடைய ஆட்சி என்பது இந்திய மக்களை காப்பாற்றக்கூடிய ஆட்சியா இருக்கு. அந்த அளவுக்கு வெளியுறவுத்துறையில ஜெய்சங்கர் அவர்கள் ஒரு நல்ல தொடர்பை வைத்திருக்கிறார். அதனால எங்களுடைய நோக்கம் பங்களாதேஷ் சிறுபான்மை மக்களும் பெரும்பான்மை மக்களும் நிம்மதியாக வாழ வேண்டும், அதுல மாற்று கருத்து கிடையாது. மேலும் மேலும் அவர்கள் தொந்தரவு பண்ண நினைச்சாங்கன்னா கண்டிப்பாக பங்களாதேஷ் ரெண்டாக உடையும், அது மாற்று கருத்து இல்லை.